வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. ரேஷன் கடை வேலைக்கு அடிக்கடி கேட்குற கேள்வியை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. ஏற்கனவே ரேஷன் கடை வேலை நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஹால் டிக்கெட் வந்துருச்சு, இன்டர்வியூக்கு என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்டர்வியூவில் மோஸ்ட்லி கேட்க போகிற கேள்வி பார்த்திங்கன்னா, ரேஷன் கடையை பற்றியோ இல்லை நீங்கள் அப்ளை பண்ண அந்த போஸ்டிங் பற்றி, சேல்ஸ்மேனோ பேக்கர்ஸோ எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்கை பற்றி கொஸ்டின்ஸ் நிறையா இருக்கும். அப்புறம் ரேஷன் கடையில் இருக்கிற பொருட்கள் அதோட விவரத்தை பற்றி நிறையா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ரேஷன் கார்டு விவரத்தை பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஎன்பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அதில் உள்ள toll free number, ration card உதவிக்கு நம்ம எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் விவரமாக ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின்ஸும் இந்த ரேஷன் கார்டு இன்டர்வியூவில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேஷன் கார்டில் மொத்தம் எத்தனை டைப் இருக்குன்னு சொல்லி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரேஷன் கார்டில் வந்து மொத்தம் 5 டைப் இருக்குது. 5 வகையான ரேஷன் கார்டு டைப்லையும் என்னென்ன பேர் அதுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முன்னுரிமை அட்டை, முன்னுரிமை அட்டையிலேயே அந்தியோதயா யோஜனா அட்டைன்னு சொல்லி இருக்குது. அதுக்கப்புறம் முன்னுரிமை அற்ற அட்டை, சர்க்கரை அட்டை, அரிசி அட்டை அப்படின்னு சொல்லி 2 கேட்டகரி இருக்குது. அப்புறம் பொருட்களே வேணாம் அப்படின்னு சொல்லி நோ கமாடிட்டி அட்டைன்னு சொல்லி இருக்குது. எந்தெந்த அட்டைக்கு என்னென்ன பொருள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவலையும் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் இங்கிலீஷில் வியூ பண்ணுறதாலும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். பிஹெச்ஹெச், என்பிஹெச்எஸ் இந்த மாதிரி நிறையா டைப்பில் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ரேஷன் கார்டுக்கு அந்த ஃபோட்டோ கீழேயும் அந்த கார்டோட டைப் போட்டிருப்பாங்க. நீங்கள் வீட்டில் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அதோட டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் என்னென்ன பொருள் கொடுக்குறாங்க, இப்போ அரிசி, கோதுமை, சர்க்கரை இந்த மாதிரி எது எது காமனாக இருக்குது, எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ காஸ்ட்டு பண்ணுறாங்க ரேஷன் கடையில் அப்படின்னு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அரிசி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, கோதுமையும் ஃப்ரீ தான். ஸோ சர்க்கரை, பாம் ஆயிலு, பருப்பு இந்த மாதிரி காரியங்கள் வந்து இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம அமௌண்ட் கொடுத்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதோட டீட்டெயிலும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. டிஎன்பிடிஎஸ் அப்படின்னா தமிழ்நாடு பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம். தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னா தமிழ்நாடு பொது விநியோக திட்டம். இதன் மூலமாக தான் நமக்கு எல்லா பொருட்களும் இந்த அசோசியேஷன் மூலமாக தான் கொடுக்குறாங்க. இதுக்கு டாப் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சொசைட்டி. ஏன்னா அதன் மூலமாக தான் இந்த ஆள் எடுக்கிறது இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே அதன் மூலமாக தான் அவங்க செயல்படுத்துகிறாங்க. ஸோ மேலே வந்து கூட்டுறவு சொசைட்டி, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அதுக்கு கீழே வந்து டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிற மூலமாக தான் நமக்கு இந்த பொருட்கள் எல்லாமே அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஜென்ரலான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறை அமைச்சர் தற்போதைய அமைச்சர் யார்? உணவுத்துறை அமைச்சர் தற்போதைய அமைச்சர் யார்? அப்புறம் ரேஷன் கடைக்கு வந்து எந்தெந்த டேஸில் வந்து இயங்கும்? இப்போ ஃபஸ்ட்டு சண்டே, செகண்ட் சண்டே வந்து working day, first Friday, second Friday வந்து ஹாலிடே ரேஷன் கடைக்கு. ஸோ அதை பற்றியும் கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன்பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு மொபைல் ஆப் இருக்குது, வெப்சைட் இருக்குது. ஸோ எந்த இதில் வந்து நம்மளோட டீட்டெயில் செக் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற கொஸ்டினும் கேட்குறக்கு சான்ஸ் இருக்குது. டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிற மொபைல் ஆப்பு. அப்புறம் ரேஷன் கடையில் பொருள் போடுற மிஷின் பேர் பாயிண்ட் ஆஃப் சேல். நம்ம என்ன மெத்தடில் பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னா, கைரேகை மூலமாகவும் கருவிழி மூலமாகவும் பொருள் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு கைரேகை தான் நடைமுறையில் இருக்குது. கருவிழிங்கிறது கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதை பற்றியும் கேட்கிற வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கார்டில் வந்து மொத்தம் 12 டிஜிட் நம்பர் இருக்கும். அது 333ன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே அந்த குடும்பத் தலைவர் ஃபோட்டோவுக்கு கீழே, அந்த கார்டு டைப்புக்கு கீழே வந்து உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் போட்டிருப்பாங்க. ஸோ இது எந்த டிஜிட் வர இருக்குங்கிறத கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. 333ன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுவும் கொஸ்டினில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை பற்றின டீட்டெயில் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த மாவட்டத்தில் எத்தனை தாலுக்கா இருக்குது, நீங்கள் இருக்கிறது எந்த வில்லேஜ் கேட்டகரியில் வரும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, all the best.